நீ மன்னவனா சின்னவனா சொல்லிவிடும் பிறப்பு.
நீ மன்னவனா சின்னவனா சொல்லிவிடும் பிறப்பு. நீ நல்லவனா கெட்டவனா சொல்லிவிடும் இறப்பு, சொல்லிவிடும் இறப்பு. நீ மன்னவனா சின்னவனா
சொல்லிவிடும் பிறப்பு.
நீ செத்ததுக்கு எத்தனை பேர் அழுதிடுவார் கணக்கு.
நீ செத்ததுக்கு எத்தனை பேர் அழுகிடுவார் கணக்கு.
அதை பொறுத்தேதான் போகுமிடம் சொர்க்கம் நரகம் உனக்கு.
சொர்க்கம் நரகம் உனக்கு.
நீ மன்னவனா சின்னவனா
சொல்லிவிடும் பிறப்பு.
அரசியல்வாதி எல்லாம் ஓட்டை எண்ணுகிறார், அரண்மனை வாசி எல்லாம் நோட்டை எண்ணுகிறான்.
அரண்மனை வாசி எல்லாம் நோட்டை எண்ணுகிறான்.
அன்னாடங்காட்சி எல்லாம் நாளை எண்ணுகிறான்.
அன்னாடம் காட்சி எல்லாம் நாளை எண்ணுகிறான்.
ஆயிரத்தில் ஒருவன் தான் ஆண்டவனை எண்ணுகிறான். ஆயிரத்தில் ஒருவன் தான்
ஆண்டவனை எண்ணுகிறான். நீ மன்னவனா சின்னவனா சொல்லிவிடும் பிறப்பு.
நீ மன்னவனா சின்னவனா. ஊருக்கென உழைத்தவர்கள் ஊரை விட்டு போகும்போது ஊரே சேர்ந்து வந்து வாய்க்கரிசி போட்டு விடும்.
ஊரே சேர்ந்து வந்து வாய்க்கரிசி போட்டு விடும்.
நாள் முழுக்க பொய் உரைத்த நாளும் கெட்ட மனிதன் செத்தான்.
நாளுக்கு நாள் பொய் உரைத்த நாளும் கெட்ட மனிதர் செத்தால்
நாள் முழுக்க பொய் உரைத்த நாளும் கெட்ட மனிதன் செத்தார். தோள் கொடுத்து தூக்க ஒரு நாதியத்து போய்விடும். தோள் கொடுத்து தூக்க ஒரு
நாதியத்து போய்விடும்.
நீ மன்னவனா சின்னவனா?
சொல்லிவிடும் பிறப்பு.
மாளிகையில் இருந்த புத்தன் மரத்தடி நிழல் புகுந்தான். ஏழைகளை கண்ட காந்தி ஆடைகளை குறைத்துக் கொண்டார்.
ஏழைகளை கண்ட காந்தி ஆடைகளை குறைத்துக் கொண்டான்.
மாளிகையில் இருந்த புத்தன்
மரத்தடி நிழல் புகழ்ந்தான்.
ஏழைகளை கண்ட காந்தி
ஆடைகளை குறைத்துக் கொண்டான்.
அன்பு கொடி ஒன்றிருந்தால் உலகே செழித்து விடும்.
அன்பு கொடி ஒன்றிருந்தால் உலகே செழித்து விடும்.
ஆளுக்கு ஒரு கொடி பிடித்தால் நாளுக்கு ஒரு கட்சி என்றால் நாடே அழிந்து விடும்.
நாகரிகம் என்னாகும்?
நீ மன்னவனா சின்னவனா
சொல்லிவிடும் பிறப்பு.
நீ நல்லவனா கெட்டவனா சொல்லிவிடும் இறப்பு, சொல்லிவிடும் இறப்பு, சொல்லிவிடும் இறப்பு, சொல்லிவிடும் இறப்பு.
சொல்லிவிடும் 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 இறப்பு.
மன்னவனா சின்னவனா என்பதை பிறப்பு சொல்லும். பணக்கார வீட்டில் பிறந்தானா ஏழை வீட்டில் பிறந்தானா அப்படிங்கிறத பிறப்பு சொல்லிவிடும்.
எங்க பிறந்தா எப்படி பிறந்தாங்க?
அவன் நல்லவனா கெட்டவனாங்கிறத இறப்பு தான் சொல்லும். என்ன அன்பளிப்பு கொடுக்குறியா? இல்லை சோப்பில் கை விட்டு எடுத்தியா? எனக்கு இல்லையா? சரி போ, கொடுக்காட்டி போ. இதெல்லாம் உனக்கு கிடக்குற. இது தெரியாம தான் இந்த சாமியார் சவடால் பண்ணிட்டாலேடாப்ல. கேட்டியா? அவன் அரியரை மிரட்ட அவன் டர்ருன்னு அவன் காலை பிடிச்சி கிழிக்கிறேன். அது காடா துணியை கிழிக்கிறதுக்கு
அதானே
இவ்வளவு நேரம் அவர் பேசின உங்களை தானா?
ஏன் உனக்கு தெரியாது?
ஏய் அழகேஷ், அந்த சாமியாரை போடுறா எந்திரிச்சு நம்மால தாண்டா பேசியிருக்காப்புல.
அப்பா அப்பா டே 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 என்ன பூரா ஆஃப் பண்ணிட்டு ஒன்று மட்டும் வச்சுக்கல. ஏன்னா அங்கிட்டு போனால் அதை ஆஃப் பண்ணிக்கிறேன். என்ன ஒன்று உம்பளமாக இருக்கு எனக்கு? ஆ அப்போ புறத்தை ஆஃப் பண்ணிட்டா விஜிலே வராது.
என்னங்க பிரச்சனை?
உனக்கு தெரியாது என்னை பேசுனது. நடிக்கிறீங்க எல்லாரும், அப்படியே போய் சாமியாரை பிடிக்கிறீங்க அப்படிங்கிறீங்க. என்னடா டே டெக்கால்ட்டி வேலை பண்ணுறீங்களா?
சரி, கோவப்படாதீங்க. தொழில பொறுமை தானே முக்கியம்.
கம்பெனி கொடுத்தவன நீ தாண்டா, என்ன கேட்டுக்கிட்டு தானே.
ஐயா தெரிஞ்சிருச்சு.
கொலை செய்தவனை காட்டிலும் கொலை செய்ய தூண்டியவனுக்கு தான் தண்டனை அதிகம்.
அப்புறம் முதல்ல தண்டனை பொறுக்கு தானே.
முதல்ல உன்னையை தான் போடணும். ஆனால் முதல்ல அந்த ஆளை போட்டு அப்புறம் உன்னைய போடுறேன், புரியுதா? ஐயா அந்த ஆள் வரட்டும். இன்னைக்கு ஒரு பிடி பிடிக்கிறேன்.
ஐயோ கோவப்படுறாரு. தலை தலை கோவப்படாதீங்க.
போகக்கூடாது. டென்ஷன்
சரி சரி சரி, விடுங்க விடுங்க.
ஏங்க அவர் பேசிட்டு அவர் உள்ள போயிட்டாரு.
உள்ள போனா வெளியே வந்தா நானே
நாங்கள் சாமியார் அடித்த பாவம் நம்ம.
அதை பற்றி கவலை இல்லை. அந்த பாவத்தில் ஏய் சீரியஸாக சொல்லிட்டு இருக்கேன்.
நிஜமா தான் சொல்றீங்களா?
சீரியஸா
வந்தா கண்டிப்பா பிடிப்பிய, ஒரு பிடி பிடிக்கிறிய.
பிடிக்கிறேன், பிடிக்காம விட மாட்டேன்.
நிஜம்தானா?
உள்ள இருந்தாலும் பிடிப்பேன், வெளியே இருந்தாலும் பிடிப்பேன்.
நிஜம்தானா?
ஏ நிஜம்ங்கிற இப்போ நிஜம் தானா?
சரி சரி. எப்படி என்ன ஓட்டு பிடிப்பீங்களா, வெறும் கையில பிடிப்பீங்களா?
எச்சி திப்பி பிடிப்பேன்.
இன்னும் அந்த பழக்கத்தை விடலையா?
முகர கட்டையை பாரு. ஏண்டா நான் என்ன குற்றாலத்தில் என்ன வச்சு மஜாஸ் பண்ற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன்?
நீங்க பிடிக்கிறேன் பிடிக்கிறேன்.
அந்த புடி அல்ல, கிடுக்கு புடி.
ஓஹோ, இப்பதாங்க தெரியுது.
என்ன
ரெண்டு காலுக்கு இடையில.
அது புடுக்கு புடிடா லூசு பிள்ளை, இது கிடுக்கு புடி. புரியுதா?
சரி, இல்லை இடுக்குல என்னமோ மாட்டணும்.
பிடிக்கிறேன்ப்பா. பீராபிசா
ஆஹா,
இரு மலைகளும் மோதுகின்றன.
மலையில மோதி மண்டை உழக்கட்டு. மலையில மலையில எங்கிட்டு போடுது மோது?
ஆளுக்கும் உயரத்திற்கும் தோட்டத்திற்கும் இந்த இடத்திற்கு வந்ததற்கு சம்பந்தமே கிடையாது.
எல்லாம் சம்மந்தத்தோடு தான் வந்திருக்கு. உங்களெல்லாம் பார்க்க எனக்கு பாவமா இருக்குடா.
என்ன சரியா?
பாட்டு ஆரம்பிச்சே நம்ம பேசாம இருக்க கூடாதுன்னு சேர்த்து பாடணும்.
கோரஸ் கோரஸ் பண்ணிடுவோமே.
ஏண்டா டென்ஷன், ஏண்டா டென்ஷனா சத்தம் போடுறதுக்கும் பாட்டு பாடுறதுக்கும்
முத்து முத்தா அந்த பாட்டு தானே?
அது இல்லையாப்பா, ஹே உன்னைத்தானே அந்த பாட்டு
வித்தியாசம். உன்னை வெண்ணெய் எடுக்கிறேன்டா.
ஏ பாடல் அந்த பாட்டா?
டேய்
என்ன
அது இல்லையா? ஏ உள்ள கருப்பாயா?
உள்ள வந்து
போங்கடா, எப்ப ரேடியாக்கு பிறந்தவங்களா போங்க. எந்த நேரமும் சம்மந்தம் இல்லாம பாட்டு பாடிட்டு விளக்கமா குஞ்சோ.
இன்னும் விடிய விடிய உங்களை என்ன கொடுமை பண்ண காத்திருக்காங்களோ.
எந்த நேரமும் சம்பந்தம் இல்லாம
பாட்டு பாரு.
பாட்டு பாடிட்டு வந்தா
அதுக்காண்டி பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்துக்கிட்டா பாட முடியும்? சம்பந்தம் பண்ணிட்டு
போ, பொண்ணுக்கு இருந்துட்டா போ.
சம்பந்தம் பண்ணி ஒண்ணுக்கு வந்துட்டா, ஒண்ணுக்கு இருந்துட்டு வந்துட்டா பொண்ணு கொடுத்துருவீங்க.
வாய்க்கு ஒன்றும் குறைச்சல. அட போட, வாய்க்கு ஒன்றும் குறைச்சல, போங்க.
எவ்விடத்தில் உனக்கு என்ன வேலை?
அட கண்ணை குத்தி இப்படி அதை அடிக்கிறது வேற. ஏற்கனவே அரைப்பார்வையில் தான் உங்களை ஓடிட்டு இருக்க வண்டி இது வேற.
எவ்விடத்தில் உமக்கு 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 என்ன வேலை என்று கேட்டேன் நான்.
ஏ மோனே, யார் அந்த ஊமுக்கு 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 பாத்தியாரா? திறந்து தான் செய்யணும், திறந்தான் செய்வேன். தெரியும்,
நீர் வர காரணம் கூறும் ஐயா.
தண்ணி நிறையா குடிச்சா வரத்தான் செய்யும்.
நீர் கடுப்பாக பேசுகிறீர்.
சுண்ணாம்பை தடவிக்குங்க, நீர்க்கலப்புக்கு நல்லது.
எதுல?
அதில் தான்
ஏய், எதுல நேக்கிறல்ல?
பெருவரல்ல.
கடுப்பது எங்கு?
கடுப்பது மேலே, கீழே.
தடவுவது கீழே தடவினால் மேலே எப்படியா நிற்கும்?
எங்க தடவுனாலும் டம்முன்னு நிற்க. தடவுற விதம் தான். அப்படியே வருந்தி விடணும் பூவாட்டம் அப்படியே.
செப்பமையா,
ஐயா சப்பரம், அதுக்கு தனி ஆள் வருவாங்க. எல்லாம் ஒரே ஆளா செய்வாங்க.
செந்தமிழிலே செப்பமையா என்று சொன்னேனா?
செந்தமிழ், தீந்தமிழ், பைந்தமிழ், கடந்தமிழ், முத்தமிழ் அத்தனை தமிழும் எமக்கு தெரியும்.
தெரியுமோ?
ஓ தெரியும்.
ஏய், தெரியுமோ?
அவ்வளவு லாங் போகாதே, எனக்கு தெரியாதா? ஓ தெரியும், அவ்வளவுதான். ஓ தெரியும், ஓ தெரியும், அவங்களுக்குள்ளேதான்.
செந்தமிழ் நாடென்னும் போதினிலே
இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையர் நாடிடும் பேச்சினிலே சக்தி பிறக்குது மூச்சு.
ஒரு சக்தி
அதான் அதான் சபாஷ் சபாஷ்.
பார்த்தீர்களா?
பார்த்தேன்.
தமிழை பேசும் பொழுது தனி சக்தி பிறக்க வேண்டும். அவன் தான் தமிழன்.
பிறக்கணா ஐயால இல்லைன்னா அப்புறம் எப்படி தமிழ?
பார்த்தீங்களா? ஆமா, எப்படி இதெல்லாம்
படிப்பு.
சிறப்பு.
நன்றி.
யாம் அறிந்த மொழிகளிலே
தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று அழகாக சொன்னானே பாரதி.
அடடடடடட. எத்தனை மொழிகள் இருக்கட்டும் ஐயா,
ஆமையா.
தமிழ் மொழி போல் ஒரு இனிதான மொழி எங்கும் இருக்கிறது.
ஆத்தாடி ஆத்தாடி, என்ன பெரிய எப்படி பண்ணியிருக்காங்க ஆத்தாடி.
என்னையா மொழி எப்படி சிறப்பை சேர்த்து எழுதிருக்கியா பாரியா.
அது இல்லாம இணைஞ்ச கூட பார்க்கல. ஐயோ ஐயோ ஐயோ, அக்கா அவங்க எல்லாம்
தேன் அடிவது போல என்னையா தமிழ் மொழி எப்படி சிறக்கிறது,
வேணா வேண்டாம் வேண்டாம்.
எப்படி இதெல்லாம்
படிப்பு.
சிறப்பு.
நன்றி. பெருங்காயம் தூக்கலாம் இல்லை.
தமிழ் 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 என்று சொன்னாலே
அமிழ்ந்து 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 என்று உழைக்குவாம் இந்த தமிழ்.
பாத்தீங்களா பாத்தீங்களா?
கொஞ்சம் ஓவரா தான் போயிட்டோமோ?
தமிழுக்குள்ளே அமிழ்ந்திருக்கிறது, அமிழ்ந்திருக்கிறது, அமிழ்ந்திருக்கிறது.
ஆமாய்யா.
எப்படி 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 இதெல்லாம் சிறப்பு.
நன்றி.
புளிக்குழம்பு ஊற்றின வெள்ளை போடு போட
படித்தேன் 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 என்று சொன்னார்.
படி தேடி காதிலே ஊற்றியது மாதிரி இருக்குவா.
அடடா, தேன் போல் தித்திக்கும் தேன் போல். என்ன
சும்மா
சும்மா கிடந்தா ஏறிடுவியா?
வேறு கிடைக்கல,
கிடைச்சா மட்டும் கிழிச்சு போடுவேன்.
கிழிஞ்சிரும் தான் பேசாமல் விட்டுருக்கேன்.
பூஜை பண்ணுவேன், பத்திய பத்த வச்சு
வாங்க சொல்லியிருக்கேன். தேங்காய் வளம்
தேங்காயை போட்டு உட. அதுல
ரத்தம் வந்துடும்.
கொட்டாம்பட்டி பக்கத்துல தானே இருக்குது.
ரத்தம் இல்லை, ரத்தம்.
நீ வேடிக்கை மட்டும் பார்க்கத்தான் லாய்க்கு.
அதுக்கும் கிடைக்கணும்ல, சும்மாவா? ஒரு உதவி பண்ணணும்.
என்ன பண்ணணும்? போட்டு கொடுக்கவா?
அவங்க அப்பன்ட்டியா சொல்கிறதுக்கு முன்னாடியே போட்டு கொடுத்துட்டாங்க.
சொல்ல முடியாது.
நீ எங்கிட்டு போடுவேன்?
என்ன
பயிற்சி, பெரிய பயிற்சி.
உயிரெழுத்து, மெய்யெழுத்து, ஆயுதெழுத்து, உயிர்மெழுத்து, மொத்த எழுத்துக்களை கூட்டினார்.
12 18 1 216 247 எழுத்துக்களை கொண்டு வந்த தமிழ்
247 எழுத்துக்களை வைத்து இந்த தமிழ் மொழியை நாவிலே தாண்டாமல் செய்திருக்கின்றார்கள்.
ஏன் இருக்காங்க?
அந்த அளவுக்கு தமிழ் மொழி சிறப்பை யாம் அறிவோம். தாங்களும் அறிந்திருக்கவே உணர்ந்தேன் நான். அப்படிப்பட்ட தாங்களை இந்த இடத்திலே சந்திக்க வாய்ப்பினை இறைவன் எமக்கு ஏற்படுத்திக் கொண்டு என்ன காரணம்?
அத இறைவன் நமக்கு எது
எம்மோடு தாங்கள் உரையாட வேண்டும், தாங்களோடு யாம் உரையாட வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக உமது புராணம் பெரிதா, எமது புராணம் பெரிதா, உமது இதிகாசம் பெரிதா, எமது இதிகாசம் பெரிதா, உமது இலக்கியம் பெரிதா, எமது இலக்கியம் பெரிதா, உமது கவி பெரிதா, எமது கவி பெரிதா, உமது காவியம் பெரிதா, எனது காவியம், உமது திருக்குறள் பெரிதா, எனது திருக்குறள் எனதுவதற்காக இந்த ஊர் மக்கள் வாழ.
அந்த புராண இதிகாச இலக்கிய காவிய காவிய திருக்குறள் போலும்
இங்க வா. டேய் அசிங்க, என்ன அசிங்கம்?
போட்டு ரொம்ப ஆத்தம்.
டேய், ஒரு புராணத்தை பேசுறேன், புராண பூங்கிற என்ன அசிங்கம் பேசுற நீ?
யார் அசிங்கம்?
இதிகாசம் இதிகாச பூன்ற நீ அப்புறம் இதிகாச பூ இலக்கிய பூ, அப்புறம் என்ன சொன்ன நீ?
யார் அசிங்கம் பேசுறேன்? நான் ஒன்றும் அசிங்கம் பேசுறேன்? நான் அவ்வளோ முட்டா போல. நீங்கள் என்ன சொன்னீங்க?
புராணம்னு சொன்னேன்.
புராண பூன்னு புராண புத்தகம்னு சொல்ல வந்து நீங்கள் தள்ளி விட்டீங்க.
அப்படின்னு ஏன் சொன்ன?
அப்படின்னா என்ன பண்ணுறது?
இதிகாசம் பூனியா,
அதே இதிகாச புத்தகம்னு சொல்ல வந்து தள்ளி விட்டுட்டீங்க.
அப்புறம் இலக்கியம்.
இலக்கிய புத்தகம் சொல்ல வந்து தள்ளி விட்டுட்டீங்க. அப்படின்னா என்ன பண்ணுறது?
நல்ல வேளை நீ அசிங்கமா சொல்லி மனசு
நீங்களே நினச்சிக்கிட்டா பொறுப்பா வந்தமா உங்க ஒப்பன் பேருனா கோத்தா பேருனா நீ யாரா தம்பி? அதோட முடிச்சுக்கணும். அதோட விடு. நான் தங்களோட உரையாடி கொண்டிருக்கிற வேளையிலே இறைவனாக கொண்டு ஏன் ஏன் 1947 வந்த படம் மாதிரி இருக்கிற ஆளும் தூங்குறதா? சும்மா நார்மலாக பேசுங்க.
வேண்டாம் ஐயா.
வேண்டாம்னா அப்படியா?
ஒரு மனிதனுடைய தத்துவத்தை உணர்த்துவது தமிழ் மொழி.
பெரிய தத்துவம் மயிர புரோண தத்துவம் நான் பார்க்க தத்துவம் தத்துவம் போட்டு குத்தம் டென்ஷன் உண்டாச்சு.
அது என்ன டென்ஷன் புத்தகமா? என்னையா அது? இதுவரையிலும் நாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்திக் கொண்ட தாங்களுடைய நாவால் அநாகரிகமான வார்த்தையை பயன்படுத்துகிறது.
எல்லாம் நாகரிகம் என்ன இந்த அப்புறம் மயிறு மயிர்னு சொல்லாமல் கயிறுனா சொல்லுவாங்க.
எது நாகரிகம்? மயிர் என்று கூறுவது நாகரிகமா?
ஏத்தா அதை கேட்டு பாருங்க.
அதை ரோமம் என்று கூறியிருக்கின்றார்களையா? அதை கூந்தல் என்று கூறியிருக்கின்றார்களையா? அதை போய் மயிர் என்று அநாகரிகப்படுத்தி எந்த வகையில நியாயம் என்று கூறுகிறார்கள்?
ஏன் அதுக்காக முடி வெட்டுற கடையில் போய் உட்காந்துக்கிட்டு என் கூந்தலை சீர் செய்யுங்கள், என் ரோமத்தை ஒழுங்குபடுத்துங்கள் நான் சொல்லுவாங்க. மயத்தை வெட்டி விடுறானே வெட்டிட்டு போகிறேன். பள்ளிக்கூடத்துல எனக்கு பிடிக்காதவன் தமிழ் வாத்தியார் ஒரு ஆள் தான். ஐயா கொய்யான்னு ஆளை கொல்லுவேன். அது கல் எடுத்துட்டு அவன் மண்டையை புலந்துருப்பேன். அதே மாதிரி கல் எடுத்து மண்டையை புலந்து விடுவேன். ஞாபகத்தில்
கல் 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 என்றால் என்ன தெரியுமா? படி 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 என்ற அர்த்தம். தாங்கள் ஆசான் என்ன உணர்த்தி இருக்கிறார் தெரியுமா?
கொட்டையில் அடிக்க சொல்லியா?
அது அல்ல, கல்லாமே உலகிலே யாரும் இருக்கக்கூடாது என்பதை உணர்த்தி இருக்கிறார். தாங்கள் ஆசான் தாங்களை கற்க சொல்லியிருக்கிறார் ஐயா.
ஆமா போட்டுக்கிட்டு நக்கா சொல்லியிருக்காரு.
நக்க சொன்னார் என்று சொல்லி, நக்க சொன்னார் சொன்னேன்.
நக்கத்தான் சொன்னேன்.
எனக்கு நக்கி நடராஜை மட்டுமே நினைவிட்டுகிறது.
ஏன்
அவர்தான் ஆடுபொழுது குண்டர்கள் கீழே விழுந்தது. நான் நக்கி எடுத்தால் நக்கி நடராஜர் பேர் வருவதற்கு காரணமாக இருந்தது ஐயா.
நடராஜ நக்குனா நாகராஜ நக்குனா நமக்கு.
நாகராஜன் நாகராஜன் சொன்னோன்னே எனக்கு சிவனுடைய கழுத்தினுடைய பாம்பு மட்டும்தான் எனக்கு நினைவூட்டுகிறது இந்த இடத்திலே.
ஆமா பாம்பு அப்புறம் முடிச்சுட்டு
ஓ என்று சொல்லுனே, ஓம் என்ற பிரணவ மந்திரத்துக்கு ஓ என்ற இடத்தை பிந்து நாதங்களோடு சேர்த்தது மட்டும்தான் எனக்கு நினைவூட்டுகிறது இந்த இடத்திலே.
பேசக்கூடாது. கம்
இந்த வரலை பார்த்தோனே எனக்கு கர்ணனை மட்டுமே நினைவூட்டுகிறது.
ஏன்
அதோ அன்னச்சத்திரம் இருக்கிறது, கர்ணன் விரலை காட்டினானே என்பது மட்டும்தான் எனக்கு நினைவூட்டுகிறது இந்த இடத்திலே.
தம்பி பெருமாள், நான் ஒரு டைப்பான ஆள், பட்டுனா அடிச்சு போடுவேன்.
என்ன அதுக்கு என்னப்ப? அடி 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 என்று சொன்னோனே எனக்கு திருவள்ளுவரை மட்டுமே நினைவூட்டுகிறது.
ஆ ஆ ஆ ஏன்
அவர்தான் 1.75 அடியில் இருக்கிறார். அதை நான் நிறுத்தலாமா? என்ன
திருவள்ளுவருக்கு 1.75 அடி இருந்துச்சான். இவரும் பிடிச்சி பார்த்தாரு. அவன் அரை அடி வச்சுக்கிட்டு ஆள் கிடைக்காம.
அதே என்று சொன்னோனே எனக்கு லட்சுமணனை மட்டுமே நினைவூட்டுகிறது.
ஏன்?
அவர்தான் சீதை வனத்தில் இருக்கும் பொழுது கோட்டை போட்டால் அடியெடுத்து வைக்கக்கூடாது என்பதற்காக ராமனை தேடி செல்கிறார்.
ஆமா
ராவணேஸ்வரன் பிச்சை கேட்டு வருவது போல் வருகிறார். அங்கே பிச்சை விடுவிட்டார் போது பர்ணசாலையோடு சீதையை தூக்கிச் சென்றவர் ராவணேஸ்வரன்.
அது சரி. அதுக்கு
ராமன் வந்து பார்க்கிறார், சீதை எங்கே, சீதை எங்கே, சீதை எங்கே, சீதை எங்கே தேடுகிறார், தேடுகிறார், கிடைக்கவே செய்யாது.
ஆ
ஒவ்வொரு திசையில ஒவ்வொரு பக்கமாக ஒவ்வொரு மனிதர்களை தேடப்படுகிறார்கள்.
ஐயோ
எல்லா திசையிலும் தேடப்படுவது சீதையே கிடைக்கவில்லை என்பது இங்கே உறுதி செய்யப்படுகிறார்.
ஆட கடவுளை அழுகிறப்ப
அப்படி உறுதி செய்ய போகும்பொழுது
ஐயோ
சீதையை கண்டவர் யார் என்றால் ஆஞ்சநேய பெருமான் கடலை தாண்டி போய் பார்த்தார். சீதையை பார்த்த உடனே மனதிற்கு சந்தோஷமாக கண்டேன் தேவி என்று ராமத்தை சொல்வார்கள்.
இது என்ன நம்மளும் ஆட இதெல்லாம் விவகாரம்.
ராமனத்திலே கண்டேன் தேவி என்று
அட என்னடா கரக.
சீதையாகப்பட்டவள் இருப்பதை சொல்லுவது சீதையை பார்க்க போவது எப்படி? சீதையை தேடுவது எப்படி கொண்டு வருவது? வானருடைய துணையோடு பெரிய பெரிய மலைகள் எல்லாம் கடலிலே போட்டு நேரடியாக செல்கிறான். ராவணேஸ்வரனை அழிக்கிறான். ராவணேஸ்வரன் அழித்து சீதையை மீட்டி வந்து 14 ஆண்டு காலம் வனவாசம் புரிந்து கடைசி அயோத்திக்கு வரும்பொழுது ராமருக்கு பட்டாபிஷேகம் செலுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் பட்டாபிஷேகம் 14 ஆண்டு காலம் முடித்து நேரடியாக பட்டாபிஷேகம் செய்யப்படுவது. அங்கே தயார் செத்து போயிட்டான்.
சரி, அட விடி, அவன் செத்து நாசாபுரம் தாயிலுமே போனா என்ன போயிட்டான். வேற ஒன்றும் இல்லை, மூளை வெளியே வந்துட்டு அப்படி பேச சொல்லுவாங்க. ஆரம்ப கட்டமாக இருந்துச்சுன்னா கருணக்கிழங்கு லேகத்தில் கரெக்ட் பண்ணலாம். கொஞ்சம் முத்திருச்சுன்னா துத்தி இலை இருக்குல்ல, துத்தி இலை அதை நல்லா விளக்கு நிலை வதக்கிட்டு இளஞ்சூடா வெள்ளை துணியில் வச்சு நறுக்குன்னு கோமணத்தை இறுக்கி கட்டிட்டா உள்ளே ஓடி போயிடும். பையன் பதினா மாமிக்கு உட்காந்துரு சாமி, என்னை பார்த்தா ஐயா ராசாத்தி, அவ்வளோதான். அப்படி தான் தங்க ஒன்றும் பண்ணாது, ஒன்றும் பண்ணாது, ஒன்றும் பண்ணாது. காலையில் பரமக்குடி போவோம். அங்கே பிளாக்ல ஆப்ரேஷன் பண்ணுறாங்கன்னா கருப்பாக இல்லை, போலீஸுக்கு தெரியாமல். அவன் முண்டை டாக்டரே இல்லை, அவன் கசாப்புக்காரன் போல. தொர்ராசுக்கு அங்கே தான் பண்ணியிருக்காங்க. எங்கே பாதி அறுத்ததோட போலீஸ் வந்து விட்டுட்டு ஓடிட்டான் போல தொங்குது. அங்கே கூட்டு போனால் இந்த பாதி அந்த மீதியை வச்சு சரி பண்ணி விட்டுருவோம். பயப்படானா? ஏன் ஏன் டீ சாப்பிட்றீங்களா? ஐயோ,
என்று சொன்னோன்னே எனக்கு அக்கிரவானை மட்டுமே நினைவுற்றது. ஏனென்றால் பழனிக்கு திருஆவினன்குடி என்பேன். ஏன் திருஆவினன்குடி? திருநா மகாலட்சுமி, ஆயண்டா பசு, இரண்டால் சூரியன், பொய்யண்டால் பூமாதேவி, தீயண்டால் அக்கினி பகவான், ஐவரும் குடி ஒன்றமே திருஆவினன்குடி. முருகப்பெருமா படத்துக்கு கோவிலா பழனி. அப்ப தீ என்றாலே எனக்கு அக்கினி பகவான். ஆஹா, உங்களுக்கு இருப்பதை பார்த்தோன்னே எனக்கு கும்பகர்ணனை மட்டுமே நினைவுற்றது. அவர் தான் 6 மாதம் அல்லாந்து
உட்காந்தா வசனம், எந்திரிச்சா வசனம், நின்றா வசனம், படுத்தா வசனம், இதுக்கு ஒரு அளவு இல்லையா? இதை கேட்கறதுக்கு இந்த கிராமத்தில் எனக்கு ஒரு அட இரியா, என்ன நடந்துக்கிட்டு இருக்கு இப்போ வந்துக்கிட்டு? ஏன் என்ன போட்டு சித்த பேசாம இருந்து தொலையா. மூணு கதை சொன்னா மயிரை புடுங்கினா அந்த ஆளை போட்டு கொண்டுக்கிட்டு அவனுக்கு தெரியுமா? பேசாம இருக்காது ஐயா. நீ நான் படுற அவதியில இருக்க கடவுளே.
கடவுள் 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 என்று சொன்னோனே நமக்குள் கடவுள் இருக்கிறார் உணர்வு. கடவுள் என்றாலே எனக்கு மனிதர்களை மட்டும்தானே நினைக்க தோணுது. மனிதர்கள் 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 தெய்வம் உண்டு, மனிதர்கள் மிருகம் உண்டு, மனிதர்கள் மாணிக்கம் உண்டு, மனிதர்கள் இப்படி மிருகங்கள்லாம் உண்டு, மனிதர்கள் இப்படி ஐயா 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 ஐயோ என்று சொன்னோனே எனக்கு யமனை மட்டுமே நினைவு வருது.
ஐயோ
யமனுடைய அருகில் தான் ஐயோ இருக்கிறார். ஐயோ என்ற வார்த்தையை யாருமே பயன்படுத்தக்கூடாது. எந்த கவலை வந்தாலும், எந்த கஷ்டம் வந்தாலும், எந்த துன்பம் வந்தாலும், எந்த வேதனை வந்தாலும், எந்த இன்னல் வந்தாலும், எந்த இடத்தில் வந்தாலும் ஒரு மனிதன் ஐயோ என்ற வார்த்தையை கூறக்கூடாது. இந்த மேடையிலேயே சொல்லி நான் அமர்கிறேன். எந்த மக்களுக்கு சொல்கிறேன், எந்த துன்பங்கள் வந்தாலும், கஷ்டம் வந்தாலும், கவலை வந்தாலும், வேதனை வந்தாலும் ஐயோ என்ற வார்த்தை மட்டும் வாராவிலே சொல்லக்கூடாது என்பதை சொல்லி அமர்கிறேன், அமர்கிறேன்.
அமரடி, நீ அமரடி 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 அமர்.
ஐயா உன் குட்டியை கிழிச்சு நான் தெரியும்னா என் குட்டியை கிழிக்க தெரிஞ்சு ஐயா.
என்னப்பா
முடியல சாமி, நெஞ்சு வலிக்குது.
நெஞ்சு நெஞ்சு என்று சொன்னே, நெஞ்சிலே அடக்கினா மகாரிஷி மகாரிஷி.
ஆமா, குஞ்சுல அடக்குறான்
குஞ்சு குஞ்சு சொன்னோனே காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு என்பார். கோழி நினைக்குமாம் உன் குஞ்சு பெரிதா என் குஞ்சு பெரிதா, எந்த குஞ்சா இருந்தானே.
ஐயா ராஜா. உன் குஞ்சு பெருசா என் குஞ்சு பெருசான்னு டேப்பு வச்சு அளக்கிற நேரமாயா இது.
இல்லப்பா, குஞ்சுகளை பெருக்க செய்ய வேண்டும் என்றால் பெருமை.
குஞ்செல்லாம் பெருக்கத்தான் செய்யுது, பெருக்கும் போது ஆளு கிடைக்காம தான் நான் படுற வாடு.
கோழி குஞ்சு கோழி குஞ்சு. ஏய், பெரிய ஆளுன்னு சொன்ன இந்த ஆள் ரோடுக்காரர் சொல்றாரு, பெரிய ஆளு அரியற கிழிச்சு விடுவேன். இந்தாரு உன்னை மாதிரி ஒரு முட்டா பையில நான் பார்த்ததே இல்லை. என்ன பேசுற ரொம்ப முட்டாளுக்கு முட்டாளுக்கு 3 வாதை, முட்டாளுக்கு அறிவாளிக்கு 2 வாதை, அறிவாளிக்கு அறிவாளிக்கு ஒரே வாதை. நான் அறிவாளிங்கிற ஒரு பாதையில போகக்கூடியவன் நான்.
நீங்க அறிவாளியா?
அறிவாளிக்கு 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 3 வாதை, முட்டாளுக்கு முட்டாளுக்கு ஒரே வாதை, அறிவாளிக்கும் அறிவாளிக்கு 3 வாதை. போற அறிவாளி ஒரு ஓரம் ஒதுங்கி போவேன், இந்த பக்கம் போறேன் அறிவாளி ஒரு ஒதுங்கி ஒதுங்கி போவேன். நேரடியா வர்றவன் முட்டாள் என்னைக்குமே வர்ற பாதையில வருவேன். முட்டாளுக்கு அறிவாளிக்கு 2 வாதை, அறிவாளி ஒதுங்கி போவேன், முட்டாள் என்னைக்குமே நடக்கிற பாதையில வருவேன். முட்டாளுக்கு முட்டாளுக்கு ஒரே பாதை, போறவங்க முட்டாளும் வர்றவங்க முட்டாளும் ரெண்டு பேருமே ஒதுங்கவே மாட்டாங்க. நான் என்னைக்குமே ஒரு அறிவாளியோட நான் போகணும்னு ஆசைப்படுறேன். உன்ன மாதிரி முட்டாளோட நேரம் போய் முட்டாளுங்கிற ஆசை எனக்கு என்றுமே கிடையாது.
நான் முட்டாள் தாயா?
மனைவியை பார்க்க
ஓ ஆயா பட்டுன்னு அடிச்சு முடியும் ஆயா. ஒரு போய் அறிவு அப்படிதான் அடிப்பேன்.
என்ன பேசியிருந்தாங்கள பட்டு நடிக்கிறேங்கிற என்ன?
நான் முட்டா பையன் தானே? முட்டா பையன் தானே?
அப்புறம் உன்கிட்ட பேச முடியுமாடா?
முட்டா பையன் தானே?
ஆமா.
முட்டா பையில ஜெயிச்சு நீ போயிடியா?
ஏய், உன்கிட்ட என்ன நான் பேசுறேன்?
இங்கே சப்புன்னு கொடுத்துவிட்டேன். இங்கே நான் கெஞ்சி சாமியார் மரியாதை நீ அவனை கொடுங்க.
ஏடா மரியாதை பேசுறா.
சாமியார் இருக்கா? நான் முட்டா பையன் தானே, அப்படிதான் பேசுவேன்.
இந்த ஏய்
பல்ல ஊற்று விடுவேன். இங்கே
என்ன நல்லா பேசியிருந்தா நேரத்தில் அறிவா?
முட்டா பையன் தானையா, அப்படிதான் பேசுவேன். இங்கே போக முடியாது, சுற்றி முள்ளு கம்பி வச்சிருக்கேன், முள்ளு கம்பியில் கரண்ட் கொடுத்துருக்கேன்.
ஏய் நான் வள்ளிய பார்க்க.
தொட்டே சொத்துல அடிச்சு கீழே விழுந்துருவேன். ஏய் வண்டியை பார்க்க முடியாது, குண்டியை பார்க்க முடியாது. இங்க
ஏன்னா நாடகம் நல்லா போயிட்டு நாடகத்தை கெடுக்கிற மாதிரி பேசுறேன்.
ஓ நாடம் போகுது கிழிக்குது, எனக்கு தெரியும். முட்டா பையன் இல்லை என்னையா? என்னைய முட்டா பையன் இல்லையா?
ஏய் இவர் சொன்னதுக்கு சொன்னா.
ஓ அவன் சொன்னா துறை சொன்னானா, அவன் நான் பார்த்துக்கிறேன்.
ஆமா. ஆ ஆ ஆ ஆமா அறிவாளிதான்.
இப்போ நான் முட்டா பையன் தான், நான் உடச்சே பேசுறேன். நீ அறிவாளி தானே? அறிவாளி இந்த முட்டா பையன் தப்பிச்சு போயிடணும்.
ஏய்
இதுதான் இன்னைக்கு சேலஞ்ச். நீ வாயை கொடுத்து மாட்டிருக்கேங்கிட்ட பேசக்கூடாது.
நீ அறிவாளி. ஆ உங்க அப்பா நம்பிராசன் சொன்னான்.
இந்த இடம் யாருக்கு சொன்னான்? கிழிக்குது.
ஆ
அவன் பேரில் இப்போ இல்லை, என் பேரில் இருக்குது.
ஏய் உங்க அப்பன் செத்து போனா உன் மூத்தவனுக்கு தான் கிடைக்கும்.
சாவியில் உசுரோட இருக்கேன், சரக்கு ஊற்றி கையெழுத்து வாங்கிட்டேன்.
இந்த 3 பேரா?
அவங்க காலை கண்டுபிடிச்சி கிடைக்க சோறு போட்டா போதும்னு.
இப்ப இளையவங்க 3 பேரு?
அவங்க கஞ்சா குடிக்க பாட்டி குடிச்சிட்டு பேசாமல் இருக்காங்க.
ஏண்டா எல்லா பேரும் ஒன்ட்ட போட்டு.
சந்தேகம் தான் ஈஸி போட்டு பார்த்துக்க, என் பேரில் இருக்கடா.
ஐயே
இப்போ குறிஞ்சின தலைவன் வீரத்தேவன்.
ஆ சரி இருந்துட்டு போ. நான்
வாயா எங்கே இருந்துட்டு போவா போவான்னா வாயை பிடிச்சி விடுவேன்.
போங்க இருந்துட்டு.
இந்த இடத்துக்கு தலைவன் நானு. நீங்கள் நிற்கிறது யாரோடா?
அதுக்கு என்னப்பா?
ஒரு நம்பிராஜ் ஓடா.
இந்த நாட்டின் மன்னன் நான்.
இருந்துட்டு போ. அதுக்கு என்ன இப்ப?
போகன்
போங்க, இருந்துட்டு போங்க,
போக இந்த இடத்து மன்னன் நான்.
இருந்துட்டு போ. முட்டாள் அப்படி தானே பேசணும் தெரியும்.
போங்க போங்கன்னு சொல்லுங்க.
போங்கடா.
போங்கடா போங்க.
சரி போங்க.
மன்னர் என் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறீர். உங்களுக்கு நான் மரண தண்டனை விதிக்கிறேன்.
ஏண்டா சம்மந்தம் இல்லாம எனக்கு வர?
அதான் முட்டாப்பை ஆட்சி.